உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். என்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு மே மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதனுடைய பலன்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக சிம்மராசி அன்பர்கள் சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சூரியன் ஆத்மகாரகன், மனசாட்சிக்கு நேர்மையாக வாழுவீங்க. தன் முயற்சியால் ஒன்று முடிக்கணும்னு நினைச்சா முடிக்காம தூங்க மாட்டீங்க. உங்களுடைய இலக்கு, உங்களுடைய நோக்கம், உங்களுடைய செயல் சுயநலமாக இருக்காது. மற்றவங்களை சார்ந்தும் தான் எடுத்து செய்யக்கூடிய அந்த வேலைகளை என்னுடைய வெற்றியை சார்ந்துமே இருக்கும். அப்படி எதுலேயுமே கர்மாவுக்கு கட்டுப்பட்டு தெய்வ சிந்தனைகளுடன் இறங்கி செயல்படக்கூடியவங்க தான் சிம்மராசி என்பர்கள். உங்களுடைய வீக் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அன்பு, பாசம், பற்றுதல். அந்த பாசம் பற்றுதலையும் தாண்டி நேர்மை, ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு. வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன நஷ்டமானாலும் பரவாயில்லை, எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை, யார் உங்களுக்கு எதிரி ஆனாலும் பரவாயில்லை, கொடுத்த வாக்கு இங்கே காப்பாற்றிட்டு வெளியில் வந்துடுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் இப்படி நிறைய விஷயங்களை இழந்தீங்க. உண்மையை சொல்லணும்னா கடன் வாங்கினால் வாங்குற கடனை கட்டுற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. அதற்காக அஞ்சு ரூபா வட்டி பத்து ரூபா வட்டி ஆனாலும் பரவாயில்லை, பட் அதை ஏதோ ஒரு விதத்தில் டேலி பண்ணிட்டு தான் வெளியில் வருவீங்க. அப்படி கண்ணியத்துக்கும் கௌரவத்துக்கும் உங்களுடைய நாணயத்துக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க நீங்கள். இப்படி நிறைய விஷயங்களில் இறங்கி செயல்பட்டுப்பட்டு சிலருடைய வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, உண்மையிலேயே நான் நினைச்சதை விட பெரிய லெவலில் என்னை சூழ்ந்து பிரச்சனைகளுக்கு நெருக்கடிகளாகக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டேன். வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைகள், மற்றவங்களை நம்பி இறங்கி சில விஷயங்களால் இன்னைக்கு அவங்க அப்படியே வெளியில போயிட்டு இப்போ நீங்கள் கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய நிலைமைகள் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகி இதனால குடும்பத்தில் இருந்த நிம்மதி சந்தோஷங்களும் இன்னைக்கு பறிபோகக்கூடிய நிலைமைகள்.
உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களே உங்களை புரிஞ்சிக்காத அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. எந்த சொந்தம் பந்தம், எந்த உற்றார் உறவினர் தன் ரத்த சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்களுக்காக பறந்து பறந்து பாடுபட்டீங்களோ அப்பெல்லாம் உங்க குடும்பத்தில் இருந்தவங்க இதெல்லாம் வேண்டாம், உங்க வேலையை நீங்க பாருங்க, இங்க யாருக்கு எது செய்தாலும் யாரையும் திருப்திப்படுத்த முடியாது, எல்லாருமே நீங்க பத்து செஞ்சு ஒன்று செய்ய விட முடியாம விட்டீங்கன்னா பத்து செஞ்சதை நல்லதுன்னு நினைக்க மாட்டாங்க. இந்த ஒன்று மிஸ் ஆயிடுச்சுன்னா அதில் உங்களை குற்றவாளி ஆக்கிடுவாங்க. இந்த மாதிரியான நிலைமைகளை சந்திக்கக்கூடிய சூழலுக்கு ஆளானீங்க. உங்களை சுற்றி உங்களோட இருந்தவங்க என்ன சொன்னாங்களோ அது இன்னைக்கு சரியா போயிடுச்சுன்ற அளவுக்கு இன்னைக்கு அப்படியே ஸ்டன்னாய் நிற்கிற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அது மட்டுமல்ல, உங்க விரல் உங்க கண்ணை குத்துற அளவுக்கு இந்த பாதிப்புகளுடைய திணிப்பு குடும்பத்தையும் பாதிக்கிற நிலைமைக்கு ஆளாயிடுச்சு. அடுத்தது உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எந்த லெவலுக்கு கொண்டு போறதுன்னு தெரியலையே, அடுத்த அடி எந்த பக்கம் எடுத்து வைக்கிறதுன்னு தெரியலையே என்ற அளவுக்கு ஒரு சில பாதிப்புகளில் ஆளாகி நிற்கிறீங்க. உங்களை ரோல் மாடலாக பார்த்தவங்க, இந்த மாதிரி நாம வர முடியுமான்னு நினைச்சவங்க இன்னைக்கு உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை ஏளனமாக பேசக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் பல்வேறு விதமான அவமானங்களை கடந்து வந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஆகக்கூடிய கிரக பெயர்ச்சிகளில் முக்கிய பெயர்ச்சி gurupeyarchi. உங்கள் லைஃப்பில் இந்த gurupeyarchi இந்த நேரத்தில் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரும்னா, உண்மையிலேயே இவ்வளோதான் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு ஒரு ஸ்டார், ஒரு பெரிய லெவலில் ஒரு இருளில் இருந்தவங்களுக்கு ஒரு பெரும் வெளிச்சத்தை கொடுத்தா இந்த வெளிச்சம் திடீர் பிரகாசமாக எப்படி மாறுமோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில ஒரு பிரகாசத்திற்குரிய வழி உங்களுக்கு அதனுடைய கவுண்ட் டவுன் இப்போ தொடங்கக்கூடிய நேரமாக இது இருக்க போகுது. பதினஞ்சாம் தேதி gurupeyarchi ஆகும். அதற்கு முன்னாடி நீங்கள் எந்த தொழில் தொடங்கணும்னு நினைச்சாலும் சரி, எந்த ஒரு வண்டி வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, புது முயற்சிகளில் இறங்கணும், புது பிரச்சனைகளில் இறங்கி அதை பற்றி பேசணும்னு நினைச்சாலும் சரி, சற்று அதை ஒதுக்கி வைங்க. பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அந்த கமிட்மெண்ட்டை கொடுங்க, அதில் இறங்கி செயல்படுங்க. அது உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு பலமான மேன்மைகள் உண்டாக்கும். பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும். எத்தனை பேர் தெரியுமா தொழில் இழந்திருக்கிறீங்க, வேலையை இழந்திருக்கிறீங்க, செய்கிற தொழிலை விட்டுட்டு நம்ம வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் யோசிச்சிருப்பீங்க. இன்னும் சிலர் இந்த இடத்தை, நம்ம இருக்கிற இடத்தையே விட்டுட்டு எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் மன அலைச் உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. பட் இது எல்லாத்துக்கும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கணும். ஏன்னா ஒரு நிமிஷம் வெளியில போறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இந்த பிரச்சனையை விட்டு விலகி போறது பிரச்சனை இல்லை. பட் உங்களுடைய நோக்கம் என்னன்னா நின்று ஜெயிக்கணும். அந்த இடத்துல நாம் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்போட தன்னம்பிக்கையோடு நிற்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் அது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இந்த வருடத்தில் மாபெரும் மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போறீங்க. ஏன்னா சித்திரை மாதம் தொடங்கிடுச்சு. நான் சொல்றது தமிழ் புத்தாண்டை சொல்றேன். இந்த வருடம் முழுவதும் இந்த குரு பகவான் இதே இடத்துல தான் இருக்க போறார். அப்போ குரு எங்க இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருக்கிறார். லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பார்க்கக்கூடிய டைரக்ட் நூற்றி எண்பது டிகிரியில் அவர் பார்க்கக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் வீட்டை தான் பார்க்குறாரு. அதுலேயும் அவருடைய பார்வை அடுத்தது விழக்கூடிய இடமே உங்களுடைய மூன்றாம் பாவத்தில் விழுது. மூன்றுன்றது தைரியம், துணிச்சல், வீரியம், வெற்றிக்குரிய இடம். குரு பார்வை கோடி நன்மை அளிக்கும். அப்போது நீங்கள் இறங்கி செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். சகாயம், உங்களை சார்ந்தவங்க உங்களுக்கு புது முயற்சிகள், புது நட்புகள், உங்களை சடனாக பார்த்துக்கலாம், இதை செய்யலாம், வாங்க பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள், தொலை தூரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த குரு பார்வை மூன்றாம் வீட்டில் மட்டும் விழுதுன்னு நினைக்க வேண்டாம். உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த பார்வை உங்களுடைய ஏழாம் வீட்டில் விழுது. எவ்வளோ அருமையான அமைப்பு தெரியுமா? உங்களுடைய கிளைண்ட்டை திருப்திப்படுத்திடுவீங்க. உங்களுடைய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு அதிகரிப்பாங்க. பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷன் கிடைக்கும். உங்களுடைய வேலையில் நல்ல குரோத் உண்டாகும். இது எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும். அதுலேயும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவத்தில் விழக்கூடிய இந்த குரு பார்வையில் ரொம்ப நாள் திருமண முயற்சிகள் தடையாகி நிற்குதுன்னா அது நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் கண்டகச்சனி, அதே இடத்துல அந்த ஏழாம் பாவத்தில் தான் சனி இருந்தார். இந்த சனினால நிறைய நல்ல நல்ல நட்புகளை இழந்தீங்க. நட்புகளை இழந்தது மட்டும் கிடையாது, உங்களை சுற்றி இருக்கிற உங்களுடைய சொந்த பந்தங்களுடைய அவமானங்களை சந்திக்கக்கூடிய அந்த ஏழாம் பாவம்ன்றது நம்மளுடைய கனெக்ட். எங்கெங்கே யார்கிட்ட பேசுகிறீங்களோ உங்களுடைய எதிர்முனையில் இருக்கிறவங்க தான் அவங்க. அப்போது அந்த இடத்துல இருந்து நிறைய உங்களுக்கு பாதிப்புகள் வந்தது. ஏன் நிறைய பேருடைய வாழ்க்கை, உண்மையிலேயே சொல்கிற சிம்மராசி அன்பர்களாகப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் திருமண வாழ்க்கையிலேயே பாதிக்கப்பட்டிருப்பீங்க. திருமண ரீதியில் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னும் புரியாத சாதாரண ஒரு பிரச்சனை பெரிய லெவலில் பாதிப்புகள் உண்டாக்கியிருக்கும். பார்ட்னர்ஷிப் ரீதியில் நிறைய மன உளைச்சல் அடைஞ்சிருப்பீங்க. உங்களை பயன்படுத்தி அவங்க நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணியிருப்பாங்க, நல்லா உயர்ந்த இடத்துக்கு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் வாய்ப்பு கொடுத்ததே நீங்களாக தான் இருப்பீங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இன்றைக்கி அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. நீங்கள் ஆரம்பித்த தொழிலில் உங்களோட இருந்து எல்லா வேலையும் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ உங்களுக்கு எதிரிலேயே வேலையை போட்டு அவங்க உங்களுக்கு வர வேண்டிய எல்லா வாய்ப்புகளையும் பிளாக் பண்ணி இன்னைக்கு உண்மையே சொல்லணும்னா சிம்மராசி அன்பர்களை பற்றி சொல்லணும்னா ஒரு நாள் போதாது, அவ்வளோ பேசலாம், பேசிக்கிட்டே இருந்தான். சரி, நடந்ததை விட நடக்க போகிறது ரொம்ப முக்கியம். அந்த நடக்க போகிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியால் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை தீரப்போகுது. டைவர்ஸ் ஆகிற நிலைமைக்கு போனவங்க கூட ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அது மட்டும் இல்லை, டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா மறுமணத்திற்கு நல்ல வாய்ப்புகள் பிறக்க போகுது. கவலைப்படாதீங்க. நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. அபாண்டமான பழிகள் போட்டு நீங்கள் பாதிக்கப்பட்டது இல்லாமல் உங்கள் குடும்பத்தையே கஷ்டப்படுத்தி இருப்பாங்க. அதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய வழிகள் பிறக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்ட மாதிரி தான். அப்போது சிம்மராசி அன்பர்கள் இது மட்டுமா பிரச்சனைனா பெற்ற பிள்ளைகளே தனக்கு பிரச்சனையை நிற்கக்கூடிய ஒரு நிலைமை. அவங்கள பார்த்து பார்த்து ஆளாக்கி அழகாக அவங்களுக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் உருவாக்கி அவங்களுக்கு ஒரு நல்ல அருமையான வாழ்க்கையை அமைக்கணும், அந்த வாழ்க்கை நாம் நினச்ச மாதிரி இருக்கணும்னு நினச்ச உங்களுக்கு சடனாக உங்கள் ஒரு இடி போட்ட மாதிரி அவங்க ஒரு முடிவை வந்து உங்ககிட்ட சொல்லும் பொழுது அது ஏற்றுக்க முடியாத அளவுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் சந்திக்கக்கூடிய நிலைகள் கண்டிப்பாக இப்போ ஏற்பட்ட பிரச்சனை எப்படி சரி பண்ணுறது, நாசூக்கா அவங்க ரூட்டில் இறங்கி அதை சரி செய்யலாம்னு நீங்கள் நினைக்கும் பொழுது அவங்க உங்கள் கண்ட்ரோலுக்கு கிடைக்கலேன்னு நினைச்ச வருத்தத்தில் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், அதுக்கு அழகான ரூட் கிடைக்கும், அதற்கு வழி பிறக்கும், அதிலிருந்து மீண்டும் வெளியில் வந்து நினச்ச மாதிரியான ஒரு இலக்கை அடைய போகிறீங்க. குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. ஏன்னா ரொம்ப நாளாக ஆரோ சிலருக்கெல்லாம் ஸ்ட்ரோக் வந்திருக்கும், சிலருக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் ரீதியில் பாதிப்புகள் வந்திருக்கும், நரம்பு வயிறு அடிவயிறு ரீதியில் அறுவை சிகிச்சையே பண்ணுற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக சொல்லணும்னா நரம்பு ஜவ்வு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், கழுத்து சார்ந்த பாதிப்புகள் நிறைய பிரச்சனை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு சிம்மராசி அன்பர்கள் கண்டிப்பாக இதற்கு ஒரு நிரந்தர தீர்வும் கிடைக்க போகுது. அதற்குரிய வழிகள் பிறக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை, கவலைகள் வேண்டிய அவசியமும் இல்லை. அதே நேரத்தில் சிம்மராசி அன்பர்கள், நீங்கள் கொடுத்த பணம் உங்கள் கையை வந்து சேரும். நீங்கள் தொழில் ரீதியில் பா சந்தித்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வெளியில் வந்து அந்த தொழிலை ஒரு நல்ல லெவலுக்கு கொண்டு போக போகிறீங்க. குறிப்பாக வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அழகாக சரி செய்து ப்ரமோஷன் லெவலுக்கு மூவ் பண்ண போகிறீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் பிறக்கும், புது முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். அது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு நல்ல உயர்ந்த பதவியில் உட்கார வைக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கிடும். மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைச்சதை விட மேலான ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி கூடி வரக்கூடிய ஒரு அருமையான அமைப்புகள் உண்டாக போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா குடும்பத்தில் சுபகாரியம் சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்போ பூமி வாங்கக்கூடிய வாய்ப்போ உங்களுக்கு பிறக்கும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய அளவுக்கு அருமையான ஒரு அருமையான பலன்கள் அடையக்கூடிய ஒரு அமைவுகள் சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டாக போகுது. பட் நீங்கள் சற்று எச்சரிக்கை இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருங்க.
பிள்ளைகள் விஷயத்திலையும் மனைவி சார்ந்த விஷயங்களும் மனைவி கணவன் சார்ந்த விஷயங்களிலும் சற்று எச்சரிக்கையோட பேசக்கூடிய பேச்சை கூட கொஞ்சம் பார்த்து பேசணும். ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் வேணும், அவ்வளோதான். இதை மட்டும் மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. இதை தாண்டி மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதோ நானாச்சேன் போல்டாக இறங்குறதோ இறங்க வேண்டான்னு சொல்லலை. பார்த்து செய்யுங்க, ரொம்ப பார்த்து செய்யுங்க. செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படக்கூடாது. அதனால் இடம் பொருள் ஏவல்ன்ற மாதிரி உங்களுடைய முயற்சிகள் இருக்கட்டும். மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கின்ற ஒரு அமைப்புகள் இந்த இடத்துல இருக்குது. உங்களுடைய நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து உங்களுடைய பலன்கள் மாறுபடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் முடிவு எடுங்க. அது ரொம்ப நல்ல பலன் அளிக்கும். ஏன்னா அஷ்டவர்க்க பரல்கள் நாலுக்கு மேலே ஏழு எட்டெல்லாம் இருந்துட்டா டாப் லெவலில் வேலை செய்யும். ஜாக்பாட் அடித்த மாதிரி. நாலுக்கு கீழே ஒருவேளை மூணு மூணுக்கு கீழே ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் எல்லாம் இருந்துருச்சுன்னா வாஷ் அவுட் ஆகிடும். அதனால் அதெல்லாம் பார்த்து எதையும் முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. திசா புத்திகள் ரொம்ப அவசியம். அதனால் பாருங்கள், பார்க்கணும்னு நினச்ச கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.